திருமாவளவன் அவர்களுடைய கார் வந்து ராஜீவ் காந்தி அவருடைய வாகனத்தில் மோதி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருந்தது இன்னும் பல அட்வொகேட்ஸ் வந்து இதுக்கான ப்ரொடெஸ்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க தலைவர் கார் முதல்ல அதை முதல்ல நீங்கள் வந்து தெளிவுபடுத்தி அதற்கு அண்ணாமலையினுடைய எக்ஸலத்தில் அவர் பதிவு போறாரு அடுத்த செகண்ட் அவருக்கு இப்படி வீடியோ போச்சு போட்டதுனால பிஜேபி தான் இதுக்கு காரணம் எப்படி ஆமாங்க அவருக்கு எப்படி அந்த வீடியோ உடனடியாக கிடைச்சிச்சு அது ஒரு பெரிய சந்தேகத்தைங்களுக்கு எங்களுக்கு கிளப்புது திருமாவளை ஒருவேளை வந்து இந்த வாகனம் இடிச்சது வந்து உறுதியாகிச்சு அப்படின்னா திருமாவளன் அவர்கள் வந்து அரசியல் இருந்து விலகுவாரா மனித குலத்துக்கு தேவையற்ற கருத்தியல பேசக்கூடிய கட்சி நீங்க தான் அந்த மண்ணில இருந்து அப்புறத்தப்படுத்தப்படணும் நீங்க தான் அந்த நாட்டில இருந்து அப்புறப்படுத்தப்படணும் ஏன் நாங்க வெளியேறோம் இந்த வழக்கறிஞர்கள் சங்க தேர்தலில் குறிப்பாக வந்து எஸ்சி தான் வந்து தேர்வு பண்ணி தலைவராக இருக்கிறாங்க இது ஏதோ வந்து அந்த நபருக்கு ஆதரவாக அவங்க வந்து அணி திறள நான் பார்க்கல இந்த வரக்கூடிய இந்த வழக்கறிஞர்கள் செங்க தேர்தலில் நாம் வந்து சாதியாக அணி திரளணும் அண்ணாமலை நல்லவங்க வந்து உறுதி ஆகிடுச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து மன்னிப்பு கேட்குறேன் ஒரு நடந்தால் காட்டுப்பா நான் மன்னிப்பு கூட நடக்கவே இல்லை நாங்கள் உறுதிப்பட சொல்கிறோம் நடக்காததே நடந்ததாக சொன்னால் மன்னிப்பு கேட்க அண்ணாமலை தயாரா ஏன்னா அவர் சொல்கிற என்ன விஷயம்னா உங்களுக்கு வந்து நாங்களும் அட்ரோடியம் பண்ணுவோம் நாங்களும் ரவுடிசம் பண்ணுவோம் ஆனால் நாங்கள் பாஜகவில் இருக்கும் அதனால் நாங்கள் எந்த விஷயங்களும் பண்ணாமல் இருக்கோம் மாதிரி அட்ரோடியத்துக்கும் அராஜகத்துக்கும் வன்முறைக்கும் கற்பழிப்புக்கும் பேர் போன கட்சி அகில இந்திய அளவில் பிஜேபி பிஜேபியில் அதை சொல்கிறதுக்கு யோக்கியதே கிடையாது இதை மட்டும் நீங்கள் பாருங்கள் வன்னியர் பூஜாரியா இருக்காருங்கிறது காண்டி டாக்டர் ராமதாஸ் அங்க கருவறைக்கு போக முடியுமா கருவத்து போடுவாங்க தற்குரி என்பதற்கு ஒரு சான்று ஆனால் பாமகவோ எதிர்ப்பதற்கு தயாராக இல்லை இந்த கருத்தியலைதான் விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்கிறோம் அம்பலப்படுத்துறாரு இதை பொறுத்து கொள்ள முடியாத சங்கிகள் இவர் மீது எப்படியாவது அவதூறு பரப்பணும் இந்த சமூக இளைஞர்கள் அரசியல் பேசுறாங்க அப்படின்னா அது காரணம் திரும்ப அவளுவேன் திருசுமாவை வந்து உன்னை போய் அடிச்சுட்டுவான் அவனை போய் அடிச்சுட்டான்னு சொல்ற உன்ன மாதிரி தற்கூரி தலைவரா அவரு உன்ன மாதிரி பிழைப்பு வரையா அவரு நீ எவனா பணம் கொடுக்குறான்னு வாங்கி வச்சு யூடியூப்ல உட்கார்ந்து உள்ள உட்காந்து பேசுற அவரா அவரு நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்மோடு இருப்பது விடுதலை சதவீத கட்சியினுடைய மண்டல செயலாளர் மன்னை ரமணி அவர்கள் வணக்கம் சார் சார் திருமாவளவன் அவர்களுடைய கார் வந்து ஒரு அட்வொகேட்டு காந்தி காந்தி அவருடைய வாகனத்தில் மோதி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருந்தது நம்ம அந்த விஷயங்கள் பற்றி முன்னாடியே பேசியிருந்தோம் ஆனால் மீண்டும் இந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறிட்டு இருக்கு ஏன்னா ஏற்கனவே வந்து ராஜீவ் காந்தி அட்வொகேட் அவருடைய தரப்பில் இருந்தும் பல அட்வொகேட் வந்து இதுக்கான ப்ரொட்டஸ்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க திருமாவளர் அவருடைய சைடுல இருந்தும் சில அட்வொகேட்ஸ் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க இதை நீங்கள் எப்படி சொல்லி பார்க்குறீங்க இந்த வழக்கு எப்படி போயிட்டு இருக்கு இல்லை முதல்ல தலைவர் கார் மோதனதுன்றதை முதல்ல வந்து அந்த கேள்வியை நான் மறுக்கிறேன் தலைவர் கார் மோதலை அதை முதல்ல நீங்கள் வந்து தெளிவுபடுத்தியும் தலைவர் கார் மோதலை தலைவர் கார் போகிறத பின்தொடர்ந்து வழிமறிப்பிக்க வந்திருக்கிற அந்த நபர் அந்த நபர் மீது போலீஸு நடவடிக்கை எடுக்கணும் கண்காணிக்கணும் அவரை அதை நம்ம இருக்கோம் தொடர்ந்து இப்போது தலைவர் மீது வந்து வழிமறித்து அந்த காரை முன்னாடி வந்து நின்று திட்டமிட்டே வம்புக்கு வந்த அந்த நபரை இன்னும் கண்டிக்க யாரும் தயாராக இல்லை அதை மூலியம் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதை நான் தெளிவுபடுத்தணும் நான் அதாவது அண்ணன் திருமாமலவன் வந்து ஏன் காரை விட்டு இறங்கலை அவர் ஏன் கேட்கலை அவர் இருக்கும்போது நடக்கலாமா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் ஊடகத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க இப்போ நான் என்ன கேட்குறேன்னா அவர் ஒரு மாபெரும் தலைவர் அவர் வந்து அவருடைய வந்து ஒரு போராட்டத்தை முடிச்சுட்டு அதாவது அந்த போராட்டம் என்பது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் மீது அந்த ஆர்எஸ்எஸ் சங்கி வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் என்கிறவன் செருப்பை வீசுவதற்கு முயற்சித்த போது அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அப்போ அந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்துவிட்டு வருகிற போது அங்கே இருந்த ஆர்எஸ்எஸ் கும்பலை சார்ந்த ஒரு நபர் தலைவரை வழிமறிக்கிறார் அவர் நல்லா நீங்கள் பாருங்க அந்த வீடியோவை நான் உங்களுக்கு யாராவது காமிச்சிருக்கிறேன் அது வந்து நடந்த சம்பவம் இப்போ அந்த சம்பவத்தை ஒட்டி தலைவர் அங்கேருந்து புறப்பட்டு விட்டார் அது போலீஸுக்கும் பேசுனாங்க தொடர்பு கொண்டாங்க அது முடிஞ்சு போச்சு மேட்ரு இப்போது அந்த வழக்கறிஞரே அவர் வழக்கறிஞரே இல்லைன்ற மாதிரி நிறைய சான்றனர் இருக்கணும் அவட்டிருக்கிறேன் நான் இப்போ அவருக்காக வேண்டி ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறாங்க இப்போது அந்த நபருக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தினதான் நான் இதை பார்க்கல இதை நீங்கள் குறிப்பாக புரிஞ்சுக்கணும் நீங்கள் என்னென்னா ஆனால் நாம்ஸ்டாங்க படுகொலை ஆகிட்டார் அதன் பிறகு இந்த வழக்கறிஞர்கள் சங்க தே தேர்தலில் குறிப்பாக வந்து எஸ்சி தான் வந்து தேர்வு பண்ணி தலைவராக இருக்கிறாங்க தமிழ்நாடு பா பாண்டிச்சேரி பார்க்க கவுன்சிலில் தலைவராக இருக்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க ஒருவேளை இந்த சம்பவத்தை வைத்து அவர்கள் சாதிய ரீதியாக வழக்கறிஞர்களை அணி தான் நான் பார்க்குறேன் இது ஏதோ வந்து அந்த நபருக்கு ஆதரவாக அவங்க வந்து அணி திரட்டுறதா நான் பார்க்கல இது வந்து ஒரு சாதிய நோக்கத்தோடு இந்த நிகழ்வை பின்பற்றி அதை வந்து கொண்டு வரந்து அப்படி ஒரு ஆர்கனைசேஷன் நடக்குது அப்படி ஒரு ஒருங்கிணைப்பு நடக்கிறதா தான் நான் பார்க்குறேன் அப்படி உண்மையிலே அவங்க வழக்கறிஞர்கள் சாதி அப்படி வச்சுப்போம் வழக்கறிஞர்களுக்காக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா பாதிப்பை ஏற்படுத்தினது யார் வழிமறித்தது யார் திட்டமிட்டு ஒரு தலைவர் போகும்போது குறுக்க போனது யாருன்றத நியாயின்படி நடக்கணும் நியாயத்தின்படி பேசணும் இப்போது அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற அடிப்படையில் கால்புணர்ச்சியை கேட்கக்கூடாது அவளது பேசக்கூடாது பொய்யே பேசக்கூடாது என்ன அதையும் தாண்டி இவர்கள் பேசுகிறவர்கள் அந்த முழக்கம் அடைகிறவர்கள் அவர்களே என்ன சொல்கிறாங்கன்னா குற்றவாளி வழக்கறிஞரை தாக்கிய அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ குற்றவாளின்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க இப்போ அதை எதிர்த்து நாங்கள் வந்து நேற்று மிகப்பெரிய வந்து வழக்கறிஞர் அணி வந்து திரட்டி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நிறுவிருக்கிறோம் நாங்கள் என்னன்றதை நாங்கள் செஞ்சுருக்கோம் எனவே இந்த புரொட்டஸ்ட் என்பது இது ஏதோ வந்து அவங்க வந்து இந்த வரக்கூடிய இந்த வழக்கறிஞர்கள் தேர்தலில் நாம் வந்து சாதியாக அணி திரளணும் அப்படின்றத பார்க்குறாங்க அதாவது வழக்கறிஞர்கள் என்பது ஒரே இதுதான் அதில் வந்து சாதி மதம் எதுவுமே இருக்கக்கூடாது வழக்கறிஞர்களே எல்லோரும் வழக்கறிஞர்களாக தான் இருக்கணும் சரி இப்போ வழக்கறிஞர்களுக்காக பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க வழக்கறிஞர்கள் என்று அவங்க ஒன்று திரண்டாங்களா இல்லை வழக்கறிஞர்களுக்குள் இருக்கிற சாதி அவனு திரண்டாங்களா இன்னொரு கேள்வி எழுதில்லை அப்போது திட்டமிட்டு ஏன்ப்பா ஒரு தலைவர் அவர் வந்து நாடறிந்த தலைவர் அவர் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலமாக அந்த மக்களுக்காக வளச்சிக்கிட்டு இருக்கிறாரு அவர் போகும்போது நீ ஏன்ப்பா குறுக்க போகிறேன் இவன் ஏப்பா குறுக்க போனான்னு ஒருத்த கேட்க மாட்டேறானே இருக்கு நிறைய பேர் இல்லை வந்து இப்போ அந்த ராஜீவ் காந்தி அட்வகேட் அவர் உபயோகித்த அந்த வாகனம் வந்து வீசிக்கவனர் சேர்ந்த வாகனம் மாதிரி எங்களுடைய எங்களுடைய கட்சிக்காரருடைய வாகனம் தாங்க அது அந்த வண்டியை தான் அவர் வாங்கிட்டு வர்றதுக்கு வராரு இவர் ஏன் அங்கே வந்தார் எதற்காக அங்கே திட்டமிட்டார் ஏன் வண்டி ஓரமாக இருந்து தலைவர் வண்டி போகும்போது அவர் வந்தார்ன்றதுலாம் ஒரு பெரிய வந்து கேள்விக்குறியாக இருக்குங்க சந்தேகத்தை எழுப்புதுங்க இப்போ அந்த சந்தேகத்தையே நாங்கள் வந்து பிஜேபி இயக்குது ஆர்எஸ்எஸ் இயக்குதுன்றதுக்கு காரணம் என்னன்னாக்கா

செய்தி வந்து இடிக்காத ஒன்றை இடிச்சா மாதிரி செய்தியை வந்து வெளியிடுறதுக்கு பிஜேபி பின்புலம் இருக்குது பிஜேபி தான் இயக்குதுன்னு தான் நாங்கள் சந்தேகப்படுறதை பற்றி நடந்துக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கேன் இப்போ இன்னைக்கு எல்லாம் வந்து அண்ணன் திருமாவளவன் ஏன் காரை ஊட்டி இறங்கல அவர் காரை ஊட்டி இறங்கி கேட்டிருக்கணும் அப்படின்னு அரைவேக்காடு போட பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லை கிட்டத்தட்ட வந்து ரெண்டு நிமிஷம் வந்து அந்த சம்பவம் அங்கே நடந்திருக்கு விசிகா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து அவரை தாக்கியும் இருக்காங்க அந்த டைம்ல அவர் காரை விட்டு வெளியே வந்து இந்த பிரச்சனையை வந்து சமூகமாக முடிச்சிருக்கலாம் இல்லை சகோதரி நான் என்ன கேட்குறேன்னா எங்கள் தலைவர் கார் முன்னாடி போகும்போது வேறு என்ன இடையூறு இருந்துச்சா அவர் ஏன் வர்றாரு குறுக்க இந்த கேள்வியை ஏன் யாருமே எழுப்ப மாட்டுறாங்க ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு அறிவு சார்ந்து சிந்திக்கக்கூடியவங்க ஏன் இப்படி கேள்வி எழுப்ப மாட்டுறாங்க அதாவது அண்ணன் திருமாவளவன் ஏன் காரை விட்டு இறங்கலை திருமாவளவன் வந்து இப்படி அடிக்க விட்டு வேடிக்கை பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறவங்க ஏய் திருமாவளவன் காருக்கு முன்னாடி யாப்பாணி போகிற சம்மந்தமே இல்லாமல் யாப்பாணி அங்கே போகிற அப்படின்னு ஏன் ஒருத்தன் கேட்க மாட்டேறான் வக்காலத்து வாங்குறவங்க என்ன பண்ணணும் நீ ஏன்ப்பா அங்கே போன சம்பந்தமே இல்லாமல் ஏன் அந்த சைட்லேருந்து காரை பைக்கு டூ வீலர் எடுத்துகிட்டு வெளியே வரான்ல தலைவர் இப்போ வண்டி வரும்போது ஒரு அம்மா கை காமிக்கிற வணக்கம் பண்ணுறாங்களா டாட்டா காமிக்கிறாங்கள அதெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு வீடியோ காமிச்சிருக்கறதுல ஏன் சம்பந்தம் இல்லாமல் அண்ணன் திருமாவளவன் வர இடத்துல ஏன்ப்பா இவன் போகிறான்னு ஏன் ஒருத்தர் கேட்க மாட்டேறான் அங்கே எவ்வளோ பேர் இருந்தாங்கள அவங்களாம் யாருன்னா குறுக்கை எடுக்க வந்தாங்களா அந்த இடத்துல அஞ்சு ஆறு வேகத்தடை இருக்குங்க வேகத்தடையில் வந்து வண்டி இப்போ பொறுமையாக தானே போகும் இவன் முன்னாடி போகிறான் திரும்பி பார்க்குறான் இப்போ கையை காட்டுறான் காலாசிக்கிறான் போகிறான் வர்றான் இதெல்லாம் எதார்த்தமாக நடக்குது எனவே அதை விடுங்க அதை நம்ம பேசிச்சோம் நம்ம இது வந்து திட்டமிட்டு பாரதிய ஜனதா கும்பல் ஏதோ ஒரு திரும்பிவாதத்தை செய்ய நினைக்குது விடுதலை சித்திகள் மீது விமர்சனத்தை உமிழ்வதற்கு அவங்க திட்டமிட்டு இப்படி ஒரு வேலையை செய்கிறாங்க அதற்கு அண்ணாமலையினுடைய எக்ஸலத்தில் அவர் பதிவு போறாரு அடுத்த செகண்ட் அவருக்கு இப்படி வீடியோ போச்சு சொல்லுங்க எப்படி வீடியோ போச்சு சொல்லுங்க வந்து அவர் தாங்க போடுறாரு அதுக்கப்புறமா தான் நியூஸ் சேனலில் போடுறாங்க அவரு தான் போடுறாங்க இது இருந்துங்க இன்னைக்கு வந்து நயனார் நாகேந்திரன் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டுருக்கிறாரு அவர் என்ன நினைக்கிறாருன்னா அண்ணாமலை தான் பிஜேபி தலைவராக இருக்கணும் அண்ணாமலை இருந்தால் தான் சரியா இருக்கும் நயனார் நாகேந்திரன் வந்து தலைவராக முனைப்பாக செயல்படலை அப்படின்னு தன்னை லைவ் லெட்டில் வச்சிக்கிறதுக்கு லைவ்ல வச்சுக்கிறதுக்கு விடுதலை சிறுத்தை நான் திருமாவளவை அண்ணாமலை பயன்படுத்துறான்னு குற்றம் சாடுறேன் இல்லை எதற்கு வந்து தொடர்ச்சியாக வந்து பிஜேபி திருமாவளன் அவர்களை வந்து சீனணும்னு நினைக்கிறீங்க இல்லைங்க அதாவது என்ன காரணம்னா அகில இந்திய அளவில் அம்பேத்கரிய பெரிய இயக்கங்கள் எல்லாமே பிஜேபி கிட்டே வந்து கரைஞ்சிட்டாங்க பிஜேபியோட அவங்க அவங்க கருத்தலுக்கு உடன்பட்டுட்டாங்க அப்போது அகில இந்திய அளவில் சனாதனத்தை எதிர்க்கிற அம்பேத்கர் அரசியலை பேசுகிற ஒரே தலைவர் அண்ணன் திருமாவளவன் தான் அதுக்கு என்ன காரணம்னா பாரதிய ஜனதா கட்சியும் ஆர்எஸ்எஸ்ஸும் இந்த சமூக நீதிக்கு எதிரான கட்சி சமத்துவத்துக்கு எதிரான கட்சி சகோதரத்துவத்தை விரும்பாத கட்சி பிறப்பால் உயர்வு தாழ்வு என்று கற்பிக்கக்கூடிய அந்த கருத்தியலை கொண்ட கட்சி அதை தோலுரிக்கிற ஒரே கட்சி அகில இந்திய அளவில் விடுதலை சக்திகள் கட்சி அண்ணன் திருமாவளவன் தான் சரியா இப்போது ஒரு ஒரே ஒரு உங்களுக்கு சான்று காட்டுறேன் நான் இதை மட்டும் நீங்கள் பாருங்கள் எச் ராஜா பேசுறதை நான் காட்டுறேன் இதை மட்டும் நீங்கள் பாருங்கள் தஞ்சைக்குடியில தயானந்த சரஸ்வதி சாமியோட கோவிலுக்கு வன்னிய சகோதரர் தான் ஏன் பூஜாரி சரி வன்னியர் பூஜாரியா இருக்காருங்கிறதுக்காண்டி டாக்டர் ராமதாஸ் அங்க கருவறைக்கு போக முடியுமா கருவர்த்து போடுவாங்க என்ன வன்னியர் சாதியை சார்ந்த ஒருவர் தான் அங்க பூசாரியா இருக்கிறாரு அவர் பூசாரியா இருக்கிறதுனால டாக்டர் ராமதாஸ் கருவறைக்குள்ளே போய் விட முடியுமா அப்படின்னு எச்சிராஜா கேட்குறாரு எச்சிராஜா தற்குறி என்பதற்கு ஒரு சான்று அதுதான் அந்த சான்று எச் ராஜாவை பொறுத்த வரைக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியல் சமூக மக்களும் கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மேம்படக்கூடாது என்று விரும்புகிறவர் ஆனால் எச்சி ராஜாவை பாமகவோ மற்ற மற்ற இயக்கங்களோ எதிர்ப்பதற்கு தயாராக இல்லை அண்ணன் திருமாவளவன் எதிர்க்கிறார் இதை மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் கருவறைக்குள்ளே பிராமணர்களை தவிர யாரும் வரக்கூடாது என்று சாதிய ரீதியாக பார்க்கிற மனு தர்ம பார்வை பார்ப்பனிய பார்வை இதுதான் தற்குரி பார்வை எச் ராஜாவோட பார்வை இந்த கருத்தியலை தான் விடுதலை சிறுத்தைகள் எதுக்கிறோம் அண்ணன் திருமாவளவன் அம்பலப்படுத்துறாரு பிறப்பால் எவனும் உயர்ந்தவன் கிடையாது என்னை விட பொருளாதாரத்தில் உயர்ந்தவன் இருக்கலாம் என்னை விட அறிவில் உயர்ந்தவன் இருக்கலாம் என்னை விட ஆற்றலால் உயர்ந்தவன் இருக்கலாம் என்னை விட எவனும் பிறப்பால் உயர்ந்தவன் இல்லை என்று அண்ணன் திருமாவளவன் உரத்து பேசுகிறார் இது பிஜேபி பிடிக்குமா பிடிக்காது இப்போ எச்சரிராஜா பேசுனாரு கேட்டிங்களா இப்போ இதை கண்டிக்கிற துணிச்சல் மற்ற இயக்கங்களுக்கு பிற்படுத்தப்பட்ட இயக்கங்களுக்கு பிற்படுத்தப்பட்ட தலைவராக இருக்கிறவங்களுக்கு ஆர்எஸ்எஸ்சை தோலுரித்தால் அவர்களும் விமர்சிக்கப்படுவார்கள் அவர்கள் எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சி பேசுகிற அரசியலோடு இணங்கி விட்டார்கள் அவர்களும் அவர்கள் விமர்சிக்கப்படவில்லை ஆ அதனால் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய அரசியலை அம்பலப்படுத்துகிற ஒரே இயக்கம் விடுதலை சுத்தங்கள் கட்சி அதனால தான் அவங்களுக்கு அரசியல் ரீதியாக பின்னடைவு அதாவது பட்டியல் சமூக மக்களாக இருந்தாலும் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் கருத்தியல் என்பது இங்கே சாதிய ரீதியாக பிளவுபடுத்துகிற கட்சி என்று அம்பலப்படுத்துகிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தமும் பிஜேபியினுடைய அரசியலும் இங்கே பிறப்பால் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்லக்கூடிய இயக்கம் அப்படின்னு சொல்லி தோல் உரைக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்கே சாதிய ரீதியாக ஒவ்வொரு சாதியாக பிரித்து அரசியல் சூழ்ச்சி செய்யக்கூடிய அரசியல் சூட்சமம் செய்யக்கூடிய ஒரு சதிகார கட்சி பிஜேபி என்று அம்பலப்படுத்துகிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமாவளவன் அப்போது பிஜேபி ஒருபோதும் சமூக நீதியை ஆதரிக்காது பிஜேபி ஒருபோதும் சமத்துவத்தை ஆதரிக்காது பிஜேபி ஒருபோதும் சகோதரத்துவத்தை விரும்பாது அப்போது இந்த விரும்பாத கட்சியை பட்டியல் சமூக மக்களிடத்தில் அரசியலை பேசி அவர்களை அரசியல் எழுச்சி பெற வைக்கிற ஒரு தலைவர் அண்ணன் திருமாவளவன் அப்போது பிஜேபியினுடைய அரசியலை அந்த பொலிட்டிக்கல் ஐடியாலஜியை எக்ஸ்போஸ் பண்ணுறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமாவளவன் இதை பொறுத்து கொள்ள முடியாத சங்கிகள் இவர் மீது எப்படியாவது அவதூறு பரப்பணும் இதுதான் இதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும் இன்றைக்கு பட்டியல் சமூக மக்கள் நாம் வந்து கீழ் சாதி தான் நாம் வந்து பிறப்பால் கீழானவன் தான் நாம் வந்து பிறப்பால் கீழ் சாதி ஆகி நாம் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது இப்படியெல்லாம் வர்ண தர்மத்தின் அடிப்படையில் மன தர்மத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதை அந்த கட்டமைப்புகளை அண்ணன் திருமாவளன் உடைத்து நொறுக்கினார் இது பிஜேபி சித்தாந்தம் இப்போ பிஜேபி கொண்டு வருகிற அதாவது நான்கு வர்ணத்தை நானே படைத்தேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல இப்போ நான்கு வர்ணத்தை நான் எவனும் படைக்க முடியாதுடா அது வெல்லாம் அல்ல அது ஒரு பொய் அது ஒரு புனைவு அப்படின்னு அண்ணா அரசியல் பேசுகிறார்ல இப்போ அதாவது இந்த பட்டியலின மக்களை வந்து அரசியல் எழுச்சி பெற வைத்து இன்றைக்கு வந்து பிஜேபி அரசியல் வந்து ஒட்டச்சு நிறுவனதில் அண்ணன் திருமாவளவனுடைய பங்களிப்பு நிறைய இருக்குது அப்போ இதையெல்லாம் எப்படி பிஜேபி ஏற்றுக்கும் எல்லாம் எப்படி ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கும் இன்றைக்கி எல்லா இடங்களிலும் ஒடுக்குமுறை நடக்குது அடக்குமுறை நடக்குது இல்லை அந்த இடத்துல குரல் கொடுக்கிற ஆள் அண்ணன் திருமாவளவன் இருக்கிறாரு இப்போ அந்த மக்களை அரசியல் படுத்தி அந்த மக்களுக்கான அரசியலை கற்றுத்தந்து அந்த மக்களுக்கான உரிமையை பேசி அந்த மக்களை விழிப்புணர்வு செய்வதில் அண்ணன் திருமாவளவன் முதன்மையாக இருக்கிறார் அதனால அண்ணன் திருமாவளவன் குறிவைக்கப்படுகிறார் விமர்சிக்கப்படுகிறார் இப்படிப்பட்ட பொய் செய்திகளை பரப்பி அரசியல் ஆதாயம் தேடு நினைக்கிறார்கள் பிஜேபி அதனால்தான் இப்படிப்பட்ட உண்மைக்கு புறம்பான செய்தியை பரப்பி எங்கள் மீது அவதூறுகளையும் காழ்ப்புணர்ச்சியும் கக்க நினைக்கிறார்கள் அது இன்றைக்கு அம்பலப்பட்டிருக்கிறார்கள் அவமானப்பட்டு நிற்கிறார்கள் அவர்கள் அண்ணாமலையும் வந்து பல கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காரு ஒருவேளை வந்து அந்த வாகனம் இடிச்சது வந்து உறுதியாகிச்சு அப்படின்னா திருமாவளன் அவர்கள் வந்து அரசியல் இருந்து விலகுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவர் கேட்டு எங்க அரசியல்ல வந்து அதுதான் அவங்களுக்கு என்ன நோக்கம் நானே அல்டிமேட் எய்ம் என்னன்னா திருமாவளவன் வந்து அரசியலை விட்டு விலகுவாரா நான் அண்ணன் அரசியலை விட்டு விலகணும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு ஏன் நாங்க அரசியலை விட்டு விலகணும் நீங்க அரசியலை விட்டு விலகுங்க நீங்க இந்த மக்களுக்கு எதிரானவங்க இந்த மண்ணுக்கு எதிரானவங்க இந்த மொழிக்கு எதிரானவங்க தமிழ் நாட்டுக்கு எதிரானவங்க தமிழ் உரிமைக்கு எதிரானவங்க சமூக நீதிக்கு எதிரானவங்க சமூக நீதி விரும்பாத நீங்கள் நீங்கள் அரசியலை விட்டு வெளியே போங்க நாங்கள் இந்த இங்கே ஒற்றுமையாக இருக்கணும் சமத்துவமாக இருக்கணும் சகோதரத்துவமாக இருக்கணும் இங்கே மாநில சுயாட்சி பாதுகாக்கப்படணும் சமூக நீதி பாதுகாக்கப்படணும் தமிழ் உரிமை பாதுகாக்கப்படணும் தமிழ் மொழி பாதுகாக்கப்படணும் என்று விரும்புகிற நாங்கள் ஏன்னு விலகணும் நீங்கள் வெளியே போங்க நீங்கள் மனித குலத்துக்கே தேவையற்ற கட்சி நீங்கள் மனித குலத்துக்கே எதிரியான கட்சி நீங்க மனித குலத்துக்கு தேவையற்ற கருத்தியில பேசக்கூடிய கட்சி மனிதகுலத்துக்கு நேர் எதிரான கருத்தில் பிஜேபி ஆர் எஸ் எஸ் கருத்தில் நீங்கதான் அந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்படணும் தான் அந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்படணும் ஏன் நாங்க வெளியேறணும் அப்படி என்ன தேவை இருக்கு அப்படின்னா அண்ணன் திருமாவளவனை பற்றி பேசி அரசியலில் லாபம் தேடிக் கொள்கிறார் அண்ணாமலை அண்ணன் திருமாவளவனை பற்றி பேசி அவர் விளம்பரம் தேடிக் கொள்கிறார் அண்ணன் திருமாவளவனை பற்றி பேசினால்தான் பிஜேபி தலைவராக அந்த பதவியை பறிக்கப்பட்ட பிறகு அவரும் கண்காணிக்கப்படுகிறார் மற்றவர்களால் அதனால் எங்கள் தலைவரை பயன்படுத்துகிறார் அவ்வளவுதான் அதே மாதிரி திருமாவளவன் அவர்களும் வந்து சமீபத்தில் பேசுறாரு ஒருவேளை அந்த வாகனம் இடித்தது வந்து உறுதியாகிடுது அப்படின்னா நான் கண்டிப்பா வந்து மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து சொல்லியிருந்தாரு இது நீங்க எப்படி சொல்வாங்க அது உண்மை தன்மையின் வெளிப்பாடுங்க எங்க தலைவர் என்ன சொல்றாருன்னா அதாவது தவறு நடந்திருந்தால் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லி மாண்பமை கொண்ட தலைவர் எங்கள் தலைவர் அப்படி ஒன்று நடக்கவே இல்லைப்பா அப்படி நடந்தால் காட்டுப்பா நான் மன்னிப்பு கூட கேட்குறேன்னாரு அப்போ நடக்கவே இல்லைன்னு நாங்கள் உறுதிப்பட சொல்கிறோம் நடக்காததே நடந்ததா சொன்னா கேட்க மன்னிப்பு கேட்க அண்ணாமலை தயாரா நாங்க கார் இடிக்கவே இல்லை அவர் கார் இடிச்சிருந்தா சொல்லு நான் மன்னிப்பு கேட்கறேன் எங்க தலைவர் சொல்றாருல அறத்தோடு சொல்றாருல நெஞ்சுரத்தோடு சொல்றாருல அண்ணாமலை சொல்ல தயாரா கார் இடிக்கல அண்ணன் திருமாவளவனுடைய கார் இடிக்கல நான் சொன்னது தப்பு மன்னிச்சுக்கிறேன்னு சொல்லுவாரா மன்னிப்பு கேப்பாரா ஓ இதுவெல்லாம் வந்து எங்கள் தலைவர் சரியாக இருக்கிறாருங்க அப்படி ஒரு அப்படி ஒன்று கிடையவே கிடையாது நீங்கள் பரப்புகிறது பொய் பொய்ச்செய்தி அப்படி இருந்தால் காட்டுன்னு சொல்கிறோம் உன்னதான அது ஏற்குறீங்களே நீங்கள் அப்புறம் என்ன இருக்கு அதில் என்ன இருக்குது அப்படி என்ன காட்டுங்க ராஜீவ் காந்தி தரப்புல இருக்க வழக்கறிஞர்கள் வந்து ஆதரவா வந்து பேசிட்டு இருக்காங்களா சார் அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா காவலர்கள் வந்து அரசாங்கத்துக்கு வேலை பார்க்கதா இல்ல பர்டிகுலரா ஒரு தலைவருக்கு வேலை பார்க்கதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அவங்க எழுப்பியிருக்காங்க சார் அப்படி அப்படிலாம் நீ வந்து அரசாங்கத்துக்கு வேலை பார்க்குறதா பர்டிகுலராக ஒரு த தலைவருக்கு வேலை பார்க்குறதான்றதெல்லாம் வந்து இது வந்து தலைவர் மீது இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பொய் செய்தியை திரிபாதத்தை செய்யக்கூடிய செய்தி ஆண்டாண்டு காலமாக இந்த மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டாலும் காவல் நிலையத்துக்கு சென்று பல போராட்டங்களை முன்னெடுத்து தான் வழங்கப்பட வேண்டிய நிலை இருந்துச்சு அதையெல்லாம் எந்த தலைவர்களும் கேட்கல ஏன்னா அதிலே உண்மை தன்மையை கண்டறிந்து காவல்துறை சரியாக செயல்படுது இவன் வந்து திட்டமிட்டு தான் வர்றான் இவன் யாருன்னே தெரியல அவர் பாட்டில் அவர் போறாரு இவன் தேவையில்லாம வர்றான் அதுதான் வந்து பார்க்குறோம் புரியுதான் அதனால வந்து இவங்க வந்து வந்து அவங்க அரசியல் லாபத்துக்காக செய்கிறாங்க அதை பொருள்படுத்த வேண்டிய தேவை எல்லாம் பண்ணாது அப்படி தவறு அந்த விஷயத்துல உண்மை தன்மையை கண்டறிஞ்சு அவங்க செயல்படுறாங்க அதுதான் எங்களுடைய பார்வை சமீபத்தில் வந்து பாஜக ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தாரு விடுதலை சந்தை கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து பண்ற அட்டுழியங்களும் இதெல்லாம் வந்து திருமாவளவர்கள் பார்க்குறீங்களா இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுதான் இந்த மாதிரி மாதிரியும் அவர் வந்து கேள்வி எழுப்பி என்ன அட்டு இந்த மாதிரி தாக்குதல் நடத்துறதா இருக்கட்டும் வழக்கறிஞர் சரி பிஜேபி நிர்வாகி தாக்குதல் நடத்துற அட்டூல்லேன்னு சொல்றாங்களா இதே நரேந்திர மோடியை வந்து ஒருத்தர் விமர்சிச்சாருன்னு சொல்லிட்டு கோயம்புத்தில ஒருத்தனை அடித்து மண்டையில் அடித்து ரத்தம் கீழே வந்து கையை உடைச்சு ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்களா அதில் என்ன அராஜகம் இல்லையா அதெல்லாம் நன்முறையாது வன்முறை இல்லையாது அதெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் வந்து வன்முறையை ஒருபோதும் விரும்பாது அப்படிலாம் நாங்கள் செய்ய மாட்டோம் தலைவர் மாதிரி விரும்ப மாட்டார் அந்த டைமில் அது நடந்துச்சு அவ்வளோதான் அந்த டைமில் யாரோ ஒருத்தர் குடிச்சு விட்டு வந்தான் பொதுமக்கள் தான் சேர்ந்து அடித்தாங்க அவனை யாரோ ஒருத்தர் கஞ்சா குடிச்சிட்டு பிடிச்சிட்டு வந்து யாரோ தலை தலைவர் மறைக்கிறான் போல இருக்குப்பா அப்படின்னு நடந்த விஷயம் அதெல்லாம் வந்து ஏய் நம்மளும் ஏதாச்சும் ஒரு பேசுவோம்ப்பா நம்மளும் பேசப்படுவோம் நாலு பேருக்கு அப்படின்னு பேசுகிறாங்க ஏன்னா அவர் சொல்கிற என்ன விஷயம்னா உங்களுக்கு வந்து நாங்களும் அட்டுழியம் பண்ணுவோம் நாங்களும் ரவுடிசம் பண்ணுவோம் ஆனால் நாங்கள் பாஜகவில் இருக்கும் அதனால் நாங்கள் இந்த விஷயங்களும் பண்ணாமல் இருக்கோம் அட்டுழியத்துக்கும் அராஜகத்துக்கும் வன்முறைக்கும் கற்பழிப்புக்கும் பேர் போன கட்சி அகில இந்திய அளவில் பிஜேபி பிஜேபியெலாம் இதை சொல்கிறதுக்கு யோகிக்கதே கிடையாது ஆர்ஸ்எஸ் வந்து அந்த மாதிரி வழிமுறை நாடு ஐயோ வட மாநிலங்களில் பாருங்க பெண்களை வந்து ஒரு பிட்டு துணி இல்லாமல் அடித்து ஓட விட்டு பெண்களை மானபங்கப்படுத்துகிறத சமூக வலைதளம் நம்ம பார்க்குறோம் பெண்கள் வந்து எப்படி வந்து பெண்களை எப்படி நடத்துகிறாங்க பிஜேபி பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்குறாங்க மணிப்பூரில் என்ன நடக்குது பாத்துக்கிறது தானே இருக்கணும்மா அவர் மணிப்பூருக்கு போச்சு வட மாநிலங்களுக்கு போச்சிட் அந்த தா ஒருத்தர் பேசினார்ல யோகி சிகாமணி அவர் அங்கே போச்சில்லுங்க அவருக்கு தெரியும் ரொம்ப கண்ணியமான கட்சி தான் ரொம்ப கரெக்டாக இருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது பெண்களுக்கு முழு பாதுகாப்புனா அது பிஜேபி தான் சான்று காட்ட சொல்லுங்க வட மாநிலங்களில் போய் பார்க்க சொல்லுங்க அவர் அவர் எதோ பேசுகிறாரு சரி நம்மளும் தலைவர் பேர சொல்லி திருமாவளம் பேர சொல்லி நாலு பேருக்கு தெரியுமான்னு பேசுகிறாரு போல் இருக்கு அவர் அதை பற்றி பேச வேணா வேறு என்ன கேளுங்க அண்ணாமலை மேலே கை வச்சா என்ன நடக்கும் அப்படின்றது திருமாவளன் அவர்களுக்கு வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் அழுத்தமாக நாங்கள் அவர் மேலே கை வைக்க போறோம் இது என்ன இது சம்மந்தம் இல்லை இருக்குது ஏதாவது இது மாதிரி இது மாதிரி எதனா இடக்கு முடக்கா பேசி எதுனா அவனுக்கு விளம்பரம் தேடுறதுக்கு பார்க்குறானுங்க இது மாதிரி ஏதாச்சும் இடக்கு முடக்கா பேசி விளம்பரம் தேடுறதுக்கு பார்க்குறானுங்க விசிகா நிர்வாகிகள் மேல வந்து வழக்குகள் இருக்கணும் அவங்க வந்து அட்டுழிகள் பண்ணுவாங்க அராஜகங்கள் பண்ணுவாங்க மக்களுக்கு வந்து துன்புறுத்து மாதிரி செயல்கள் பண்ணுவாங்க இதெல்லாம் தான் நிர்வாகிகள் வந்து எதிர்பார்க்கறாங்க இதுதான் அவங்களுடைய நிர்வாகிகள் பண்றாங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க ரொம்ப கரெக்டா கேட்டிங்க அதை அவங்க கேள்வியில ஒரு சிறிய மாற்றம் தலைவர் வந்து ஒவ்வொருத்த மேலேயும் நாலு வழக்கு இருக்கணும் அஞ்சு வழக்கு இருக்கணும்னு சொல்லியிருப்பார் அதை நிறைய பேர் பிடிச்சிக்கிட்டு யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்கான் யூடியூப்பில் நிறைய பேர் இந்த கால் மேலே கால் போட்டுக்கிட்டு சவுடாலாம் இந்த அறப்பைத்தியம் ரோட்டில் தெரியுமில மாதிரி பேசுகிறாங்க அதாவதுங்க தலைவர் வந்து முப்பத்தைந்து ஆண்டு காலமாக மக்களோடு மக்களாக இருந்து மக்களுடைய வழிகளை ஒடுக்குமுறையை அடக்குமுறையை எல்லாம் பார்த்து இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் மக்களை அரசியல்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் அதாவது அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து சாதி ஆதிக்கத்தை எதிர்த்து சாதி வெறியை எதிர்த்து மதவெறியை எதிர்த்து தலைவர் போராடிக்கிட்டு இருக்கிறார் அப்படி போராடும்போது பல எதிர்வினைகள் வரும் அதிகாரத்தாலும் ஆதிக்கத்தாலும் உன் மீது வந்து பொய் வழக்கு போடுவான் நீ மக்களுக்கு நடக்கிற வன்கொடுமை எதிர்த்து போராட வந்தால் உன் மேலே பொய் வழக்கு போடுவான் மக்களுக்கான உரிமையை கேட்கும்போது உன் மேலே பொய் வழக்கு போடுவான் நீ ஒரு பிரச்சனையை எதிர்த்து போது உன் மேலே பொய் வழக்கு போடுவான் அப்போது அந்த எல்லாம் நீ பயமுறுத்தாமல் பயப்படாமல் அதுக்கு அச்சம் கொள்ளாமல் உன் மேலே நாலு வழக்கு இருந்தாலும் சரி அஞ்சு வழக்கு இருந்தாலும் சரி அதை பற்றி பொருள்படுத்தாமல் நீ போராட முன்வான் அடங்க மறுத்து முன்னவான் அப்படின்னு சொல்லி அரசியல் படுத்தப்பட்ட அரசியலுக்காக சொல்லப்பட்டதுங்க அது நாலு வழக்கு வா பயப்படாதுன்னு சொல்லிட்டு குறிப்பாக நான் என்னையே சொல்கிறேன்னே இப்போ எங்கள் மன்னார்குடியில் என்னுடைய கட்சி தோ தோழர்களுக்கும் ஒரு தம்பிக்கும் சண்டை அந்த அடி ஒரு தம்பியை போட்டு அடிச்சுட்டாங்க நான் அந்த இடத்துல இல்லவே இல்லை மேலே வழக்கு போட்டாங்க நான் அந்த வழக்கு சந்தித்தேன் அப்போ அந்த மாதிரி பொய் வழக்கு போட்டாலே நீ பயப்படாத போலீஸ் உன்னை பொய் வழக்கு போட்டு அச்சுறுத்தும் நீ ஏன் திருமாவளவன் கூட போகிறேன்னு கேட்கும் திருமாவளவன் கூட ஏன் உன் கட்சி கட்சி கொடிய இயந்திரம் அவன் பையன்னு சொல்லி போலீஸ் வந்து அச்சுறுத்துவான் அந்த அச்சுறுத்தலுக்கு நீ வந்து பயப்படாத போலீஸ் என்ன திருட்டன் பண்ணாலும் அது நீ பயப்படாத இப்படியெல்லாம் உன்னை வந்து மிரட்டும் நீ வந்து மக்களுக்காக போராடும் போது அடக்குமுறை ஒடுக்குமுறையை போராடும் போது போலீஸ் இந்த மாதிரி வழக்க போட்டு உன்னை திருட்டன் பண்ணுவான் அதுக்கு நீ பயப்படாத நாலு வழக்கு இருந்தாலும் அஞ்சு வழக்கு இருந்தாலும் நீ அதை சந்தித்து எதிர்கொண்டு மக்களுக்காக நின்று போராடும் மக்கள் உரிமையை பாதுகாக்கிறதுக்கு நெஞ்சிரத்தோடு புரட்சிகர அரசியலை பேசி அம்பேத்கர் பெரியார் அரசியலை பேசி நீ மக்கள் உரிமையை பாதுகாக்கிறதுக்கு திறம்பட நில்லுன்னு சொல்லப்பட்ட செய்திங்க அது இந்த முட்டாளுங்க முட்டால் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க நாலு வழக்கு வாங்க சொல்லிட்டாரு ஒரு ஒரு தலைவராக ஏய் அடங்கி கிடந்த மக்களை இன்றைக்கு வந்து எவ்வளோ பெரிய வந்து அரியாசனத்தில் ஏற்ற வச்சிருக்கிறாரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக தேர்தல் அரசியல் நின்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக எழுபத்தைந்து ஆண்டு கால தலித் தலைவர்களுடைய வந்து தோல்வியை தூக்கி நிறுத்தி இன்றைக்கு வந்து இந்திய அளவில் இன்றைக்கு வந்து டெல்லியில் பேசக்கூடிய அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரத்தை கொண்டு வந்திருக்கிறாரு அப்படிப்பட்ட வளர்ச்சிக்குரியவரை அப்படிப்பட்ட வந்து திறமைக்குரியவரை அப்படிப்பட்ட வந்து சிறந்து சிந்திக்கக்கூடியவரை இந்த சமூகத்துக்காக சமூக விடுதலைக்காக பொருளாதார மேம்பாட்டுக்காக பட்டியலின மேம்பாட்டுக்காக பிற்படுத்தப்பட்டவர்கள் மேம்பாட்டுக்காக தன் வாழ்க்கையை ஒப்படைத்துக்கொண்டு அறிவு சார்ந்து பேசக்கூடிய தலைவரை இவெல்லாம் பேசுகிறான் எப்படி எங்கள் தலைவர் வந்து நாலு வழக்கு இருக்கணும் அஞ்சு வழக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து எங்கள் தலைவர் வந்து எல்லாரையும் வந்து பால்படுத்திடுறாரா நீங்களாம் வந்து ரொம்ப எங்கள் மக்களை பாதுகாத்துட்டிங்களா பட்டியலின மக்கள் வந்து யார் ஏய் பாவம் அவன் பாதிக்கப்பட்டிருக்கான் உடனே வழக்கு போட்டுன்னு வந்து சேஷன் வந்து பேசிட்டிங்களா நீங்கள் ஏய் எத்தனை பேர்டா வந்து படிச்சுட்டு வந்து நாளைக்கு வந்து தாசில்தார் ஆகிடுவான் டீச்சர் ஆகிடுவான் அவன் வந்துடக்கூடாதுன்னு அவன் மேலே பொய் வழக்கு போட்டு எத்தனை பேர் படிக்கிற பிள்ளைங்க மேலே வந்து பொய் வழக்கு போட்டு நீங்கள் வந்து அவனை பால்படுத்துனீங்க சாதி ஆதிக்கத்தால் மத வெறியால் பட்டியல் சமூக மக்களை பாடுற பாழாக்குனது நீங்கள் தானே அண்ணன் திருமாவளவன் சொல்லி வரல ஒருத்தர் வரலைன்னாக்கா இந்த இந்த சமூகத்துக்கான முகவரியை கிடைச்சிருக்காது நீங்களாம் இந்த சமூகத்தை வந்து சீரழிக்க வந்து நீங்க இன்றைக்கி இந்த சமூகத்துக்காக வந்து பேசணும்னு சொல்லிட்டு ஏதோ அரசியல் லாபத்துக்காக பேசி அண்ணன் திருமாவளவனை விமர்சித்து லாபம் எடுக்கிட்டு இருக்கீங்க இந்த சமூகம் இன்றைக்கு எழுச்சி பெற்று இருக்குனாக்கா இந்த சமூக இளைஞர்கள் இன்றைக்கி படித்து மெத்த படித்து அறிவார்ந்து பேசுகிறாங்க அரசியல் பேசுகிறாங்க அப்படின்னா அது காரணம் அண்ணன் திருமாவளவன் அண்ணன் திருமாவளவன் வந்து நீ வந்து சும்மாவே வந்து உன்னை போய் அடிச்சுட்டு வா உன்னை போய் அடிச்சுட்டான்னு சொல்ற உன்ன மாதிரி தற்கூரி தலைவரா அவரு உன்ன மாதிரி தற்கூரியா அவரு உன்ன மாதிரி பிழைப்பு அதையா அவரு நீ எவனா பணம் கொடுக்குறான்னு வாங்கி வச்சு யூடியூப்ல உட்காந்து பேசுற அவரா அவரு ஏ அவர் அறிவு சார்ந்து சிந்திக்கிறவருப்பா அம்பேத்கர் கொள்கை வழி நடக்கிறவர் பெரியார் அரசியல பேசுறவர் மாமேதை மார்க்ஸ் அரசியல பேசுறவருங்க வர்க்க விடுதலை பேசுறவர் மானோட விடுதலை தேவன்னு விரும்புறாரு அம்பேத்கர் அதை பேசுறாரு என்ன சனாதனத்தை வேற இருப்போம் சனாதனத்தை வேற இருப்போம்னா என்ன சனாதனம் தான் சமத்துவத்தை ஏற்க மறுக்கிறது சனாதனம் தான் சகோதரத்துவத்தை வேண்டான்னு சொல்லுது அப்போ சகோதரத்துவமும் சமத்துவமும் வேணும் என்று சொல்றது அண்ணன் திருமாவளவன் அப்போ அம்பேத்கருக்கு எதிராக இருந்தவங்க பிஜேபி அதே அம்பேத்கருக்கு எதிராக இருக்கிற பிஜேபி அண்ணன் திருமாவளவனுக்கு எதிராக இருக்கு அவ்வளவுதான் இப்போ ஹெச் ராஜா பேசுகிறாரு நீங்கள் பார்த்தீங்களா இது மாதிரி பல பேர் பேசுகிறாங்க அவன் அண்ணன் திருமாவளவன் அனைத்து சமூக மன தலைவராக பரிணமித்திருக்கிறாரு அதுவெல்லாம் இவர்களுக்கு பொறுக்கலைங்க குறிப்பாக சொல்லணும்னா பிஜேபி அரசியலை அண்ணன் திருமாவளவன் அங்குல அங்குலமாக தோல் உரிக்கிறார் அதுதான் அவர்களுக்கு எரிச்சல் அந்த அரசியலுக்கு எதிராக கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடிய ஆளுமையற்ற திறனற்ற ஒரு தற்குரிகள் அண்ணன் திருமாவளோடு விமர்சிக்கிறார்கள் அதை ஒருபோதும் விடுதலை சேர்த்துகள் நாங்கள் பொருட்படுத்த மாட்டோம் வந்து நிறைய விவங்களை பகிர்ந்து நன்றி சார்